சாரிங்கிற அந்த ஒத்த வார்த்தையும் அவர் தம்பிக்கு அரசு வேலையும் போதுமானதா?
நிச்சயமாக இது வந்து ஏங்க ஒருத்தர் அடு ஒரு உயிருக்கு அதான் விலையா? தேவையில்லாம இது வந்து இது உண்மையிலேயே வந்து மனிதாபிமானத்துக்கு அப்பாற்பட்டது. இதே இது வந்து எங்க காலத்துல நடந்த தூத்துக்குடி எங்க சாத்தான்குளத்துல நடந்தத பார்த்தீங்கன்னா அதை எவ்வளவு தூரம் எடுத்து எவ்வளவு போராட்டம் பண்ணாங்க. அதுமா அதை காட்டிலும் மோசமானது இது. எனவே அது மூடி மறைக்கிறதுக்காக இதெல்லாம் செய்யறாங்க. ஒரு உயிர் விலைமற்ற, அது வயசு இருபத்தி ஏழு வயசே உரியவர். அதெல்லாம் நினைக்கும் போது பதற்றமாக இருக்கிறது. இதையும் வெளிக்கொண்டவர் எடப்பாடியார். இன்னைக்கு அதை முன்னெடுத்து நடத்துவர் சிவகங்கை மாவட்டத்தில் எங்களுடைய மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்நாதன் மற்றும் கழக தொண்டர்கள், எங்களுடைய தகவல் தொழில்நுட்ப பிரிவுடைய நிர்வாகிகள் தான் இதை கொண்டு போய் மக்களிடத்தை சேர்ந்து தான் இப்ப இவ்வளவு ஒரு நடவடிக்கை எடுத்திருக்காங்க.
இல்ல, அவங்க தோழமை கட்சிகள்லாம் அமைதியா இருக்காங்க.
எப்பவுமே இப்படிதான் அமைதி. சும்மா சொல்லிட்டு ஒரு பேட்டியை கொடுத்துட்டு போனா அது எதிர்ப்பா? கிடையவே கிடையாது. இந்த மௌனத்துக்கெல்லாம், இந்த கூட்டணி மௌனத்துக்கெல்லாம், கூட்டணி தர்மம் என்ற மௌனத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சரியான பதிலடியை மக்கள் தான் எஜமானர்கள். இந்த தமிழ்நாட்டுடைய, தமிழ்நாடு மட்டுமல்ல, தேர்தல்னால் தேர்தலை வாக்களிக்கக்கூடியவர்கள் மக்கள் தான். அந்த மக்கள் தான் எஜமானர்கள். நல்ல தீர்ப்பு கொடுப்பார்கள்.
இந்த நிமிடம் வர திமுக வந்து கூட்டணியில வந்து பலமா இருக்குன்னு சொல்லப்படுது. அதன் அடிப்படை அடிப்படையில.
இது நிச்சயமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் முதலமைச்சர் ஆகிறார். அதுக்கு சான்று தான் இன்னைக்கு அம்மா அம்மா பேரவை கொண்டிருக்கின்ற அந்த கட்சியிலிருந்து விலகி இன்னைக்கு மாவட்ட செயலாளர் இருந்து மாவட்ட நிர்வாகியிலிருந்து அத்தனை பேர் இன்னைக்கு இணைந்திருக்காங்க. இன்னும் வர இருக்கிறாங்க மாநகர்ல. அப்ப இதனுடைய இதே உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம், நம்ம பிரிஞ்சு இருக்கக்கூடாதுப்பா, நம்ம கட்சி ஆட்சிக்கு வரணும், புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மாவுடைய எண்ணத்தை ஈடேற்றணும், மீண்டும் மக்களுக்கு ஏழை எளிய மக்களுக்கு திட்டங்கள் கொடுக்க வேண்டுமானால் அண்ணா திமுக புரட்சி தமிழர் எடப்பாடியார் ஒரு சாமானியர், ஒரு விவசாய குடும்பத்தில் வந்தவர், நான்கு ஆண்டுகால அற்புதமான ஆட்சியை கொடுத்தவர், அவரை முதலமைச்சர் ஆக்கணும் என்ற அடிப்படையில தான் வந்திருக்காங்க. கூட்டணியா சேர்ந்து பாடுபடுறதை காட்டிலும் கட்சியில இணைந்து பாடுபட்டு இந்த கட்சியை வலுப்படுத்தணும்னு வந்திருக்காங்க. இதுவே ஒரு சான்று.
சார், தனிப்பெரும்பான்மை ஆட்சி அமைக்குமா சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு?
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்க பொதுச் செயலாளர் சொல்லிட்டாரு, எந்த கொம்பனும் இந்த கட்சியை கபகரிக்க முடியாது, அண்ணா திமுக அறுதி பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கணும்னு அவரே சொல்லிட்டார். அப்புறம் திரும்ப ஏன்ட்ட கேட்குறீங்க? எங்க பொதுச் செயலாளர் தான் எல்லாத்துக்குமே தலைமை.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.